வாத்தி.
வயநாட்டில் இருந்து கிளம்பி முதுமலை வழியாக கோத்தகிரிக்கு போனோங்க. முதுமலைக்குள்ளார நுழைஞ்சோன்னே செம்ம சீனுங்க. இங்கே யானை மானெல்லாம் அப்படியே வழிநெடுக்க நிறைய மேயுது. நம்மளெல்லாம் கண்டு பயப்படவே இல்லை. எப்படி இந்த கோயிலெல்லாம் இருக்க குரங்குங்கள்லாம் எப்படி நமக்கு பழகிடுச்சோ அது மாதிரி இந்த மானும் நமக்கு பழகிடுச்சு போல இருக்குங்க. பக்கத்தில் போய் ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, வீடியோ எடுத்தாலும் சரி, அசராமல் அப்படியே போணுச்சுங்க. என்ன அந்த ஃபாரஸ்டர்ஸ்லாம் வந்து நிற்கக்கூடாது அப்படி இப்படின்னு போக சொல்லுறதுனால நிறைய பிடிக்க முடியல. மசனங்குடி பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன குளங்க அருமையாக இருந்துச்சு. அப்புறம் போயிட்டு நடுவில் இந்த ஹோட்டலில் தாங்க சாப்பிட்டோம். இப்போ செம்ம மழைங்க, நனைஞ்சிக்கிட்டே. அங்கே தான் கேகே அண்ணன் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி கோத்தகிரி போகிற வழியில் ஏதோ இந்த இடத்துல ஒரு சின்ன டீ பிரேக்கு. அண்ணன் தான் வண்டி ஓட்டுறாருங்க. வண்டியை ஓட்டி பார்க்குறேன்னு சொல்லிட்டு செம்ம கிளைமேட்டுங்க. மழையில் நனைஞ்சிக்கிட்டே அது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்தது, நண்பர்களோட சேர்ந்து போனது. இங்கே பாருங்க, நனைஞ்சிக்கிட்டே நாங்கள் கோத்தகிரியில் தங்கி இந்த ரிசார்ட்டுக்கு அப்படியே வந்துட்டோம் பாருங்க. மேலே எல்லா நண்பர்களும் அப்படியே சேர்ந்து அப்படியே கெத்தாக உள்ளார மலையில் நம்ம வந்ததே ஒரு பெரிய சந்தோஷங்க. இந்த ட்ரிப்பு செம்ம எக்ஸைட்மெண்ட்டுங்க. நாங்கள் தங்கியிருந்த ரிசார்ட்டில் இருந்து அந்த இடத்தெல்லாம் பார்த்தா செம்ம சூப்பருங்க. அப்படியே பக்கத்துலேயே மலை, அப்படியே அந்த மலையை தொட்டு செல்லும் மேகம், அப்படியே லைட்டாக மலைச்சாரல். நைட்டு பாருங்கள், எங்களுடைய ரிசார்ட் வேறு லெவலில் இருக்குங்களா. எங்களுடைய வண்டிங்கள்லாம் அப்படியே நிற்கிது. காலையில் எழுந்துச்சி பார்த்தா வானவில் செம்ம தரிசனம். அதுக்கப்புறம் நம்ம அண்ணன்கள்லாம் ஷட்டில் விளாண்டே ஆகணும்னு சொன்னோன்னே நானும் பிரகாஷும் ஒரு சைடு, செந்திலனும் கேட்கணுன்னு ஒரு சைடு சேர்ந்து ஷட்டில் விளாண்டோம். அந்த கிளைமேட்டில் வேர்க்கவே இல்லை. ஆனால் நிறைய நேரம் விளாண்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் லைட்டாக சொட்டிங்க எட்டி பார்த்தது. வேறு லெவலாக இருந்துச்சு. எல்லா சந்தோஷமும் ஒரே இடத்துல கிடைச்ச மாதிரி இருந்துச்சுங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் Rockfort fitness tamil Rajkumar. இப்போ நம்ம குரூப் எங்கே போகுதுன்னா அங்கே பாருங்க, அண்ணன் தலைமையில் கணேஷ் இங்கே பாரு. பாருங்க, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, சூப்பர். பார்த்து போங்க.
பார்த்து போங்கடா, வா இறங்கு.
நீங்கள் தான் எப்போதுமே எங்களுக்கு முன்னாடிண்ணா. சூப்பர்.
ஒருத்தர் வரான்ட்டாரு.
யார் யார் யாரு யார் வரலன்றது?
கரடி வருமாம்ல இங்க.
வந்துட போகுது. நம்ம நம்ம
கடிச்சு வச்சிடாம பாத்துக்கன்ட்டாங்க. கரடியை கடிச்சிடாதீங்கன்ட்டாங்க.
என்னண்ணா?
ஐயா, மொத்த போர்டு அங்க வச்சிருக்காங்க பாரு, யாரும் இறங்க கூடாதுன்ட்டு. அது கொஞ்சம் ஜூம்.
ஓ, வராங்க எல்லாரும். நம்ம அண்ணன் கணேஷ், மச்சி.
ஆமா, இது ஒரு அடர்ந்த காடு.
இது ஒரு அடர்ந்த காடு.
அங்க பாருங்க, எல்லாம் அங்கேயே நின்று வேடிக்கை பாக்குறாங்க.
இங்க யானைகளின் வழித்தடம் இருக்கிறது.
பிரதர்.
இங்க ஒரு நீரோடம் இருக்குது. அப்பனா இங்க பக்கத்துல
பாத்து வாத்தி,
ஆமாண்ணா.
மக்கள் வாழ்வாங்க.
ஆனா அவங்கெல்லாம் கொஞ்சம் வழுக்குது பார்த்து. எனக்கு தெரிஞ்சு செருப்பை கழட்டி போட்டு வர்றது பெஸ்ட்.
இங்க வழுக்குதே பாத்து. இந்த நல்லா இருக்கு இந்த.
வாவ்,
எனக்கு வெள்ளிங்கிரி இறங்குறப்பெல்லாம் தொடை நடுங்குது, கால் நடுங்குது, காஃப் மசில் இழுக்குது.
பிராக்டிஸ் இருந்துச்சுன்னா ஒண்ணும் பண்ணாது கணேஷ். செம்ம செம்ம
ஆமா, உண்மைதானே. பார்க்கறதுக்கு எவ்வளவு லாங்கா இருக்கு பாருங்க.
செம்மையா இருக்கு, நல்லா ஃபோர்ஸாவும் வருது.
ரம்மியமா இருக்கு. மோட்டார் மாங் வாரியர் குரூப்ல முதல்ல ஒரு ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோம் கோத்தகிரியில.
படம் கொய்யால பெரிய ஃபால்ஸுங்க.
சூப்பர், செம்ம எக்ஸைட்மெண்ட்டு. அப்படியே போகுது கீழே, யாருமே இல்லாத ஃபால்ஸுங்க.
நிறைய பேர் ஏற்கனவே இந்த மாதிரி வந்திருப்பாங்க.
நான் பாகுபலி படம் இங்கே தானே எடுத்தாங்க, பாகுபலி படம் அது மாதிரியே இருக்குல்லண்ணா,
செம ஃபால்ஸுங்க.
வேற லெவலு.
ஃபால்ஸை பார்த்தோன்னே அப்பா எல்லாரும் கீழே இறங்கி வந்த எல்லாரும் குழந்தையாயிட்டாங்கங்க. இங்கே பாருங்க, அப்படியே உள்ளார இறங்கணும். நான் முன்னாடி போயிட்டு அடுத்து கேக்கண்ண வந்தாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து செம்ம என்ஜாய்ங்க. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தாங்க, வேறு லெவல்.
ஒரு ஃபால்ஸில் அப்படியே குளித்தோம். அதே மாதிரி இப்போ இந்த மலை முகடுகள் அப்படியே கொஞ்சம் மலையை ஒட்டி தவழும் இருக்குண்ணா. மேகங்கள். எங்கள் குரூப்பில் இன்னைக்கு தாங்க சீப்பு வண்டியை நிப்பாட்டி ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லியிருக்காருங்க. அது காரணம் என்னென்னா, கல்யாணத்துக்கு ஃபோட்டோ கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இவன் 30 ரைடில் இன்னைக்கு தானே ஃபோட்டோ பிடிக்கிறேன்னு நிப்பாட்டியிருக்கேன். சூப்பர். அண்ணா சைடில் இருக்கு இந்த.
ஒரே செங்குத்தா ஏறுது.
எங்க வாத்தி சைடுல
சிவா வீட்டுக்கே வண்டி ஏறுதான்னு தெரியல.
ஆனா இது ஏமாந்து விட்டுட்டு அப்படியே மேட்டுப்பாளையம் போயிருந்தோம்னா என்ன ஆயிருந்திருக்கும்?
நமக்கு ஏன் நேரம் வந்த ரூட்லயே போன மாதிரியே இருக்குதுன்னு இருக்கு.
பேட்டரி லோ.
ஃபீலிங்கே இருந்திருக்காது. கீழே அங்க அங்க அங்கதான் கடைசியா வச்சு இல்ல அங்க எப்படி இழுத்து கீழே வரைக்கும்.
பாடி ஆகாம இருக்கு. உள்ள இருந்தா பாடி பாடி.
கொஞ்சம் தூரம் ஏறின பிறகு இந்த அழகான காட்சியை பார்த்தோன்னா எல்லாருமே நிப்பாட்டிட்டு தண்ணி குடித்து ரிலாக்ஸ் பண்ணோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கீழே இறங்குறப்ப நிறைய பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சீப் சொன்னார். அதனால் அங்கே நிப்பாட்ட முடியாது, அதனால் இங்கே நல்லா ஒரு ரெஸ்ட் எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினார். அந்த இடமே செம்ம ரம்மியமாக இருந்துச்சுங்க. எல்லாருமே செம்ம ஜாலியாக பேசிக்கிட்டு கதைச்சிக்கிட்டு இதோ இந்த இடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இது வரைக்கும் போன ரைடெல்லாம் வந்து போவோம் வருவோம் பார்ப்போம் தங்குவோம் அப்படின்னு இருந்ததை இடையில இடையில நிப்பாட்டி நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்ச நேரம் ரசிச்சுக்கிட்டு என்ன ஒரு இன்பத்தை மனசில் ஏற்றிக்கிட்டே போனது இந்த ரைடு தாங்க. அதுக்காகவே நம்ம மோட்டார் மாங் வாரியர்ஸ் ஆர்கனைசர்ஸ்க்கு, நம்ம ரைடர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லணுங்க. சிரில் பிரதர் மட்டும் காலையிலே கிளம்பிட்டாருங்க. அவர் தான் அந்த வானவில் ஃபோட்டோவையும் பிடிச்சவர். அவர்
சீஃபுக்கு இன்னைக்கு என்ன மூடுன்னு தெரியல, எல்லா இடத்துலையும் நிப்பாட்டி நிப்பாட்டி கூட்டு போறாரு. மூன்றாம் முறை ஆக்ஷன். Super super.
இங்க தானேப்பா அந்த சீன் எடுத்தது.
அதேதான் ராஜா. சூப்பர். மூன்றாம் முறை படத்துல பார்த்த அதே லவ் டேல், அந்த ஊட்டி ரயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஷனுங்க. எடுத்துட்ட MMW இன்னைக்கு பெரிய பெரிய அதிசயம்லாம் நடத்துறாங்க. நான் எங்கள் MMW groups எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகிறாங்க. ஃபோட்டோஸ் வேற லெவல்.
இந்த ஊட்டி ட்ரெயினில் ஏறி ஊட்டி முழுக்க சுற்றி பார்க்கங்கிற ஆசை, அதை நிறைவேறணும். நண்பர்களோட இந்த லவ் டேல் இடத்துக்கு வந்து அந்த ட்ரெயினை பார்த்து இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் பயணித்த இடங்கள் எல்லாமே ஒரு டீப் ஃபாரஸ்ட் ரைடு தாங்க. அந்த ஹில்ஸு நிறைய ஷார்ட்லேயே ஹேர்பேண்ட் பின்ஸு அதெல்லாம் கடந்து கோயம்புத்தூர் வந்து ஒரு ஹோட்டலில் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து சாரை வழி அனுப்பி வச்சுட்டு அப்புறம் நாங்கள் அவங்கவுங்க ஊரை நோக்கி திண்டுக்கலுக்கு போகிறவங்க செந்தில் அண்ணன் பிரகாஷ் அப்படி போக, சித்தப்பு விருதாச்சலத்தை நோக்கி போக, நாங்கள் திருச்சி நோக்கி இணைதாக வந்தாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில்.